பேர் அன்பழகன், கல்ஃப் ஸ்டேட்ல வேலை பார்க்குறேன்.
என்ன என்ன பேரு?
இஸ்லாம் வந்து தர்கா வழிபாட்டை அனுமதிக்கிறா?
அடுத்த கேள்வி. சகோதரர் பேர் எனக்கு சரியா தெரியல, சொல்லுங்க.
அன்பழகன்.
அன்பழகன். அன்பழகன் என்ற சகோதரர் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இஸ்லாத்திலே தர்ஹா வழிபாடு உண்டா, ஆதரிக்கிறதா? அதுதானே கேட்டீங்க. இஸ்லாம் வழிபாட்டை ஆதரிக்கவில்லை. தர்ஹா என்று சொன்னால் என்ன? தர்ஹா என்றால் முஸ்லிம் மக்கள் பலர் தங்களது பகுதிகளிலே இஸ்லாத்தில் உள்ள பழைய முன்னோர்களில் சிலர் இறந்துவிட்ட பிறகு அவர்களது சமாதிகளை அலங்காரங்கள் செய்து அதில் பச்சை துணியை போர்த்தி கட்டாயமாக பக்கத்திலே உண்டியல் வைத்திருப்பார்கள். கவனிச்சுக்க கவனிச்சுக்க உண்டியல் இல்லாமல் கிடையாது, உண்டியல் வைத்திருப்பார்கள். இப்படியாக சில கிரியைகளை செய்து அதை இஸ்லாத்தினுடைய கொள்கை போல் காட்டி பைசா வருமானத்திற்கும் மக்களை வழியெடுப்பதற்கும் சில செயல்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இதனுடைய பல கிரியைகள் மாற்று மதத்தை மாற்று மதத்திலிருந்து இந்த மக்கள் பின்பற்றி இருக்கலாம் என்று கருதக்கூடிய பல ஆதாரங்களும் இருக்கின்றன. அடிப்படையில் பதில் சொல்வதாக இருந்தால் இப்படிப்பட்ட முறையிலே இறந்து விட்டவர்களிடம் போய் பிரார்த்தனை செய்வதோ, அவர்களிடம் சில கிரியைகள் செய்வதோ, வணங்குவதோ, வழிபடுவதோ முற்றிலும் இஸ்லாத்திற்கு முரணான கொள்கை. இப்படிப்பட்ட இறைவனுக்கு இணை வைப்பான இந்த காரியங்களை யார் செய்கிறார்களோ அவர்கள் ஒரு காலத்திலும் வெற்றி பெற முடியாது, அவர்களுக்கு மன்னிப்பே கிடையாது என்று இறைவன் சொல்லி காட்டுகின்றார். திருக்குர்ஆனிலே இறைவன் சொல்லுகின்றார், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா. யார் ஒருவன் இறைவனுக்கு இணை வைக்கிறானோ, இப்படி தர்காக்கு போறது, மற்ற மற்ற இடங்களில் போய் வணக்க வழிபாடுகளை செய்வது, இப்படிப்பட்ட வேலைகளை செய்கிறானோ அவனை இறைவன் ஒரு காலமும் மன்னிக்கவே மாட்டான். ஆனால் இது இல்லாத மற்ற பாவங்களை எல்லாம் இறைவன் தான் நாடியவனுக்கு மன்னிப்பான். ஆக மன்னிப்பே இல்லாத நரகத்திற்கு இட்டுச் செல்லக்கூடிய பெரும் பாவமாக இந்த பாவத்தை இஸ்லாம் கருதுகிறது.